பக்தர்களின் வழிபாட்டிற்காக கொழும்பு வெள்ளவத்த மயூரபதி ஸ்ரீ பத்திரகாளி அம்மன் ஆலயத்தில் வைக்கப்பட்டிருந்த சரயு நதி தீர்த்தத்திற்கு விசேட பூஜை வழிபாடுகள் இன்று காலை நடத்தப்பட்டன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபிவர்தன, இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா, சீதையம்மன் ஆலய அறங்காவலர் சபையின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட பிரமுகர்களும் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ள குழுவினரும் இதன்போது பிரசன்னமாகி இருந்தனர். விசேட பூஜைகளை அடுத்து அயோத்தி ஸ்ரீராமர் ஆலயத்தில் பூஜிக்கப்பட்ட சரயு நதி தீர்த்தத்துடன் சீதையம்மனுக்காக இந்தியாவிலிருந்து அனுப்பப்பட்ட சீர்வரிசை பொருட்களை தாங்கிய ரத யாத்திரை தனது பயணத்தை ஆரம்பித்தது. கொழும்பு செட்டியார் தெருவை சென்றடைந்த இந்த யாத்திரையில் உள்ள புனித பொருட்களை பெருந்திரளானோர் வழிபட்டனர்.
காலையிலேயே நினச்சேன், ஆசைப்பட்டேன், சீதையம்மன் கோயிலில் இவ்வளோ இந்த இதை கும்பாபிஷேகத்துக்கு இந்த தீர்த்த யாத்திரையை பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கு. காலையிலேயே எழும்புனோடனே நினச்சேன், ஆனால் இந்த அளவுக்கு இப்படி கொடுத்து வைக்கும்னு நினைக்கல. இதெல்லாம் பார்க்கக்குள்ள சந்தோஷமாக இருக்குது.
இந்த ரத யாத்திரை வந்து இந்து மத மக்கள் எல்லாருக்கும் ஒரு மிக ஒரு வரப்பிரசாதம். பாரத நாட்டு மக்கள் எல்லோருக்கும் நாங்கள் ஒரு நன்றி தெரிவிக்கிறோம். இந்து மக்களாகிய நாங்கள் ஒரு பெருமைப்படுறோம் இதை வந்து பற்றி.
அருமையான ஒரு நிகழ்ச்சி. இனிமேல் இந்த நாடு செந்தளிப்பா இருக்கும்.
அது பெரிய பெருமை நமக்கு, நம்ம நாட்டுக்கும் நம்ம இனத்துக்கும் நம்ம மக்களுக்கும்.
இதனை அடுத்து செம்பட்டா வீதியிலும் ஆமர் வீதியிலும் ரத யாத்திரையை பெருந்திரளானோர் தரிசித்தனர்.
தற்போது நுவரெலியா சீதாஎலிய சீதையம்மன் ஆலயத்தை நோக்கி இந்த ரத யாத்திரையானது சென்று கொண்டிருப்பதை உங்களால் காணக்கூடியதாய் இருக்கின்றது. நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக சரயு நதி ரத யாத்திரையிலிருந்து நான் ஜீவானந்தம் லாவண்யன்.